கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகராக விளங்குவது நாகர்கோவில். இந்த நகரத்திற்கே பெயர் கொடுத்த ஒரு புனித தலம் நாகராஜா திருக்கோவில். நாகதோஷங்களை அடியோடு நீக்கும் வல்லமை பெற்ற ஒரு திருத்தலம். இந்த கோவிலின் நுழைவாயில் கேரள பாரம்பரிய கட்டடக்கலை பாணியில் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆதிகாலத்தில் இன்றைய நாகர்கோவில் பகுதி வயல்கள் சூழ்ந்த நிலமாக இருந்துள்ளது. அங்கு ஒரு பெண் வயலில் அரிவாளை வைத்து கதிர்களை அறுத்து கொண்டிருந்த போது திடீரென ரத்தம் பெருக்கெடுத்தது. அதிர்ச்சியடைந்த அந்த பெண் அருகிலிருந்தவர்களை அழைத்து வந்தாள். அவர்கள் ரத்தம் வந்த இடத்தை நெருங்கி பார்த்தபோது அங்கே ஐந்து தலையுடன் கூடிய நாகர் உருவம் இருந்தது. அந்த நாகர் சிலையின் மேற்பகுதியிலிருந்துதான் ரத்தம் வந்து கொண்டிருந்தது. பயமும் பக்தியும் ஒருங்கே கலந்த அந்த மக்கள் உடனே அந்த நாகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதிசயம், ரத்தம் வருவது முற்றிலும் நின்றது. அன்று முதல் அந்த பகுதி மக்கள் தினமும் நாகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடத் தொடங்கினர். முதலில் ஒரு சிறிய குடிசை அமைத்து அதற்குள் நாகர் சிலையை வைத்து ஆராதனை செய்தனர். ஒரு காலகட்டத்தில் களக்காடு பகுதியை ஆண்ட மன்னர் மார்த்தாண்டவர்மா கடுமையான சரும நோயால் பாதிக்கப்பட்டார். பல முயற்சிகளும் பலனளிக்காத விலையில் மன்னர் நாகராஜா தலத்தின் மகிமையை அறிந்து இங்கு வந்து பால் அபிஷேகம் செய்து மனமாற வழிபட்டார். மன்னரின் சரும நோய் முழுமையாக குணமடைந்த மிகுந்த மகிழ்ச்சியடைந்த மன்னர் மார்த்தாண்டவர்மா நாகராஜாவுக்கு திருக்கோவில் எழுப்பினார். அப்போது கனவில் நாகராஜர் தோன்றி, ஓலை கூரையாலான இருப்பிடமே எனக்கு விருப்பம், அதை மாற்ற வேண்டாம் என்று கூறியதாக நம்பப்படுகிறது. அதன் காரணமாகவே இன்றளவும் நாகராஜர் ஓலைக்கூரையின் கீழே அருள் பாலிக்கிறார். இன்றும் இந்த ஆலயத்தின் கருவறையில் நாகராஜாவே பிரதான தெய்வமாக அருள் பாலிக்கிறார். அருகிலேயே அவருடைய வலப்பக்கத்தில் உள்ள சன்னிதானத்தில் சிவன் அருள் பாலிக்கிறார். அனந்த கிருஷ்ணருக்கும் தனி சன்னதி உள்ளது. இதன் மூலம் சைவமும் வைணவமும் ஒருங்கிணைந்த அரிய வழிபாட்டு தலமாக இந்த கோவில் திகழ்கிறது. இந்த கோவிலின் மிகப்பெரிய அதிசயம் நாகராஜாவின் கருவறை. முன்பு வயல் நிலமாக இருந்ததால் இன்றும் அந்த இடத்தில் எப்போதும் நீர் ஊறிக்கொண்டே இருக்கிறது. அந்த நீருடன் கலந்த மணலையே கோவில் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள். இந்த மணல் ஆடி முதல் மார்கழி வரை கருப்பு நிறமாகவும் தை முதல் ஆனி வரை வெள்ளி நிறமாகவும் இருக்கும். ராகுதோஷம், கேது தோஷம், நாகதோஷம் போன்ற பிரச்சனைகள் நீங்க செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பக்தர்கள் கோவிலுக்கு வெளியே உள்ள தல விருட்சத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள நாக சிலைகளுக்கு மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். தை மாதத்தில் நடைபெறும் தேரோட்டம் இந்த கோவிலின் மிக பிரசித்தி பெற்ற திருவிழா. அந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக வந்து நாகராஜரை தரிசனம் செய்கிறார்கள். நாகராஜா திருக்கோவில் நாகர்கோவிலின் அடையாளம் மட்டுமல்ல, நம்பிக்கையின் சின்னம், அதிசயத்தின் வாசல், பாரம்பரியத்தின் பொக்கிஷம். தலைமுறை தலைமுறையாக பக்தர்களின் உள்ளங்களில் ஆழமாக பதிந்த ஒரு புனித தலம். ஓம் நமோ நாகராஜாய.